அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது நான் எழுதிய முதல் திரைப்பட பாடல். திரைப்படம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன். இந்த படத்தோட இயக்குனர் திரு மார்க்ஸ் எல் சரவணன். இந்த படத்தின் இசையமைப்பாளர் திரு மதிப்புக்குரிய ஐயா பரணி அவர்கள். இந்த படத்தில் எனக்கு அவர் தான் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது. ரொம்ப அற்புதமான இந்த வாய்ப்பு. ரொம்ப நல்ல மனிதர், நல்ல அற்புதமான இசையமைப்பாளர். தமிழ் துறைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மாபெரும் இசையமைப்பாளர், வெற்றி இசையமைப்பாளர். இந்த படத்தில் லிவிங்ஸ்டன், ராதிகா சௌத்ரி, கௌசல்யா நடிச்சிருப்பாங்க. இதில் மொத்தம் அஞ்சு பாடல் இருக்குது. அதில் அஞ்சு பாடலுமே சூப்பர் ஹிட் பாட்டு. அதில் ஒரு பாடல் வந்து ருக்குமணி ருக்குமணி நீதானே தினம் பத்து மணியானதுமே ஆஹா,
ருக்குமணி ருக்குமணி நீதானே தினம் பத்து மணியானதுமே.
அந்த பாடல் நான் தான் எழுதியிருக்கேன். இந்த பாடல் கொடுத்த ஐயா திரு பரணி அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி, மிக்க நன்றி. இந்த பாடலுக்கு அப்புறம் தான் நான் நிறைய திரைப்படங்களுக்கு பாடல் எழுதியிருக்கேன். எனக்கு முதல் பாடல், முதல் வெற்றி பாடல். இந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல், ரொம்ப அற்புதமான அற்புதமாக இருக்கு கேட்குறதுக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கும் பாடல், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாடலை வந்து திரு ஹரிஸ் ராகவேந்தர், திரு சொர்ணலதா அம்மா அவர்கள் பாடியிருப்பாங்க. ரொம்ப நல்லா பாடியிருப்பாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த பாட்டு. சும்மா ஹிட் பாட்டு, சூப்பர் ஹிட் பாட்டு இந்த பாட்டு. இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு ஐயா திரு பரணி அவர்கள் நான் வாய்ப்பு தேடி கொண்டிருக்கும்போது எனக்கு அந்த பாடலை கூப்பிட்டு எனக்கு நீங்கள் வாங்க இந்த பாடல் எழுதுன்னு சொல்லி எனக்கு பாட்டு வாய்ப்பு கொடுத்தாங்க. ரொம்ப அருமையான பாடல், ரொம்ப நல்ல பாடல். எனக்கு வாய்ப்பளித்த திரு பரணி அவர்கள் எனக்கு மிகப்பெரிய வாழ்க்கையும் அளிச்சிருக்கார். அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான எனக்கு அந்த பாட்டு வாய்ப்பு கொடுத்து எனக்கு ஒரு மிகப்பெரிய லெப்டின் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பாடல்கள் பாடல் எழுதியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு இது ஒரு வெற்றி பாடலாக எனக்கு அமைஞ்சது. இந்த பாடல்கள் எல்லாமே வெற்றி பாடல்கள். அந்த படத்தில் அந்த பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப அற்புதமான பாட்டு. ரொம்ப சூழ்நிலைக்கு ஏற்ற அந்த பாடல் எழுதியிருந்தனால ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த பாடலை நீங்கள் கேளுங்க, ரசிங்க. திரு பரணி அவர்கள் தஞ்சாவூரை சேர்ந்தவர், நானும் தஞ்சையை சேர்ந்தவன் தான். எங்களுக்குள்ள ஒரு குடும்ப ரீதியான நல்ல நட்புகள் இருக்குது. நல்ல நண்பர், ரொம்ப அற்புதமான நண்பர், அருமையான ஒரு திறமையான ஒரு திரைக்கு கிடைச்ச ஒரு நல்ல இசையமைப்பாளர். மீண்டும் அவர் படத்தில் நான் பாடல் எழுத காத்திருக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். என்னோடய சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை ஒரு அடுத்த ஒரு திரைப்பட பாடலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ருக்குமணி ருக்குமணி நீதானே தினம் பத்து மணியானதுமே.